டி ஃபைவ் வந்து பேட்டரி கெப்பாசிட்டி கூட
நீல கலர்ல இருக்குது, ஆஷ் கலர்ல இருக்கு,
இருக்க போகுது. நார்மலா ஆன் பண்றீங்க, ஒன் சுவிட்ச் எல்லாம் சேர்ந்து பேட்டரி கெப்பாசிட்டி கூடு கூடுது இருக்கு ஒவ்வொரு மாடலுக்கும். எண்ணூறு.
கருப்பு கலர்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
இந்த யாடியா சிட்டி மோட்டார்ஸ் கிளிநொச்சி வந்து
சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். கிளிநொச்சி ஏனையின் வீதி கந்தசாமி கோயிலுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிற யாடியா சிட்டி மோட்டார்ஸுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய விதம் விதமான அதாவது சார்ஜர் மோட்டார் பைக்குகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த மோட்டார் பைக்கோட விலை வந்து எவ்வளவு, ரெடி கேஷுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, லீஸ் கட்டி எடுக்கிறோன்னு சொன்னால் எவ்வளவுக்கு எடுக்கலாம், இது வந்து எவ்வளவு தூரத்துக்கு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற விவரங்களை தான் இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலர்ஸில் மாடலில் வந்து வந்திருக்குது. இப்போ நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போவோம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி இதே மாதிரி உங்கள்கிட்டையும் விளம்பரங்கள் இருந்தோன்னு சொன்னால் எங்களூடாக நீங்கள் வந்து விளம்பரம் செய்து கொள்ளலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து welcome to Yadea City Motors Kilinochchi. நிறைய பேருக்கு யாடியா அந்த வார்த்தையே புதுசா இருக்கும். யாடியா வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால் உலக அளவில பெருமளவில எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளை உற்பத்தி செய்யற ஒரு நிறுவனம். அது கிட்டத்தட்ட நூறு நாடுகள்ல பத்தாயிரம் கோடி பேர் யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது உற்பத்தி செய்ய வழிகிட்ட எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எட்டு வருஷத்துல உலக அளவுல எலக்ட்ரிக் பைக் எல்லாம் அதிகூர்ண சேல், அதிகூர்ண உற்பத்தியை கொண்ட கம்பெனி தான் யாடியா. அந்த வகையில யாடியா நூறு நாடுகள்ல இலங்கையும் ஒரு நாடு. இலங்கையில வந்து அபான்ஸ் ஓட்டோ தான் இந்த எலக்ட்ரிக் பைக்கை இறக்குமதி செஞ்சு விற்பனை செஞ்சு கொண்டு இருக்கணும். அந்த வகையில இலங்கையிலையும் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஷோரூம் இருக்குது. யாடியா ஷோரூம் வந்து நூத்தி ஐம்பது ஷோரூம்ல இந்த கிளிநொச்சி சிட்டி மோட்டார்ஸும் ஒரு ஷோரூம். அந்த வகையில வடபிராந்தியத்துல ஆஹ் இருக்கிற இந்த கிளிநொச்சி ஷோரூம் விற்பனைக்கு பிந்தின சேவையிலையும் முக்கியத்துவம் கொடுத்து வர்ற வகையில நானூத்தி இருபத்தஞ்சு விற்பனைக்கு பின்னரான சர்வீஸ் டீலர் மாதிரி இருக்கணும் ஸ்ரீலங்கால மொத்தமா. இதுல இந்த யாடியா எலக்ட்ரிக் மோட்டார் பைக்ல கிட்டத்தட்ட ஒன்பது மாடல் டோட்டலாவே இருக்குது. அதுல ஏழு மாடல் உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இரண்டு இரண்டு மாடல் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனா இன்னும் ஷோரூமுக்கு வர இல்லை. கலர்ஸ் இருக்குது. நார்மலா இப்ப ரூபின் தான் ஆரம்ப மாடல் நாலு லட்சம் ரூபாயில இருந்து இப்ப புதுசா அறிமுகப்படுத்தப்பட்ட ஜோய் கூல்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. அதுதான் இப்ப இனி வரப்போற விலையெல்லாம் குறைஞ்ச விலையா இருக்கு. அந்த Joy Cool, Rubin, T five, அதோட டி ஃபைவ் எல்லுன்னு சொல்லி இன்னொரு லிதியம் பேட்டரியில ஒரு பைக் ஒன்று வரப்போகுது. அந்த பைக் இருக்குது. டி ஃபைவ் இருக்குது. இந்த இதெல்லாம் டி ஃபைவ், இது வந்து டி நைன், எப்போ கொண்டு இருக்குது, ஈசி ஈசிகோன்னு சொல்லி இருக்குது, இஎஃப்எஸ் ப்ரோன்னு சொல்லி இருக்குது. இப்போ டோட்டலா ஒன்பது மாடல் இருக்குது. நார்மலா இந்த ஏழு மாடல்ல இருக்கக்கூடிய மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய உடனே வந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இந்த ஒவ்வொரு கலர்ல இருக்கு, ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு கலர் இருக்கு. Blue, red, white, grey, உடனே நீங்க எடுக்கக்கூடிய மாதிரி இல்லாட்டிக்கும் நீங்க செலக்ட் பண்ற கலர், விரும்பின கலர் வந்து இருபது நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வாரண்டி நார்மலாவே பேட்டரிக்கும் மோட்டருக்கும் ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. செஸ்ஸிக்கு மூன்று வருஷம் இருக்குது. அதாவது புதுசா அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த டி ஃபைவ் எல் என்ற மாடல்ட நாலு வருஷம் வாரண்டி இருக்குது. ஜோய் கூல்ட அறிமுகப்படுத்தப்பட்ட அதன் விலை வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ரூபின்ற விலை வந்து மூன்று தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது. டி ஃபைவ் விலை வந்து நாலு ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது. டி நைன் விலை வந்து அஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது. இடையில எம் சிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு மாடல் இருக்கு, நாலு இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஓ லீசிங்கும் இருக்கு. ஸ்ரீலங்கால எந்த ஒரு லீசிங் கம்பெனிலையும் லீஸ் போட்டுக்கொள்ளலாம், அதோட வங்கியிலையும் லீஸ் போட்டுக்கொள்ளலாம். அந்த வகையிலையும் இருக்கு. அதால இது சக்சஸ். கிளிநொச்சி ஆரியா சிட்டி மோட்டார்ஸ் வந்து வடபிராந்தியத்துல இந்த வருடத்துக்கான விற்பனை அதிகூடிய விற்பனை இந்த அவார்டையும் எடுத்திருக்குது. இதுக்குள்ள வடபிரா வட பிராந்தியத்தின் விற்பனை இல்லை அது கூடின அவார்டையும் வென்றிருக்குது இந்த வருஷம் கொழும்பில் நடந்த அவார்ட் செரமனியில. இதுதான் அதுக்குரிய அவார்ட். இல்ல பாத்தீங்கன்னா தெரியும். வந்து சைனாட அசம்பிள், சைனானுடைய நாட்டுல இந்த ஃபேக்டரி இருக்கு, மெயின் ஃபேக்டரி.
ஆனா லீஸ்ல எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் பேமெண்ட் ஒரு மாதிரி
ரைட். விலைந்த முப்பது வீதம், அதாவது எந்த ஒரு மாடல்டையும் விலைந்த முப்பது வீதம் ஆரம்போட லீசிங் வசதி கூட உடனே செஞ்சாரு நாங்க.
அவ்வளோ உடனே.
ஓ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஒன் ஹவருக்குள்ள முழு கிரிப்பில செக் பண்ணல இருந்து லீசிங் ஃபெசிலிட்டியை இல்லாமலுக்கு உடனே ஒரு பைக் எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கு. அது ரெடி கேஷோ லீஸோ என்னன்னாலும் பைக்கை கொடுக்கறதோட விட்டு விடாமலுக்கு அதுக்கு பிறகு வார பிரச்சனைகள், சர்வீஸ்கள் இதெல்லாம் முக்கியம். அந்த வேலை கிளிநொச்சியில நாங்கள் பாத்தீங்கன்னா தர்மபுரத்துல மணேஷ் மோட்டார்ஸ் இருக்குது, கிளிநொச்சியில ஸ்ரீகராஜ் இருக்குது, பரமன்ல பிள்ளைச்செல்வன் மோட்டார்ஸ் இருக்குது, மல்லாவில குட்டி கராஜ்னு சொல்லி இருக்குது. கிட்டத்தட்ட கிளிநொச்சிக்கு நெருங்கின இடத்துல நாலு இடத்துல இந்த சர்வீஸ் கராஜ் இருக்குது. இப்ப நார்மலா எண்ணூறு வோல்டேஜ்ல இருந்து பேட்டரி கெப்பாசிட்டி கூடு கூடுது இருக்கு ஒவ்வொரு மாடலுக்கு. எண்ணூறு, ஆயிரத்தி இருநூறு, ரெண்டாயிரம் அப்படி இருக்குது. அப்ப நார்மலா இப்ப கிரஃபைன் பேட்டரி தான் இந்த பாதுகாப்பு கருதி கிரஃபைன் பேட்டரியில தான் நார்மலா இவ்வளவு காலம் அந்த ஏழு மாடலும் இருக்குது. அது வந்து நார்மலா சிக்ஸ் ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணும். ஆனா இப்ப நார்மலா கஸ்டமர்ட ஃபீட்பேக்ஸ் எடுக்கு எடுத்துக்கொண்டு தானே செய்வாங்க. நார்மலா அந்த கம்பெனி சரியான கம்பெனி அப்படித்தான் ஒர்க் பண்ணும். அந்த வகையில இந்த அறிமுகப்படுத்தப்பட்ட ரெண்டு மாடலும் இருக்குது. ஜோய் கூலும் இருக்குது, டி ஃபைவ் எல்லும் இருக்குது. அது டி ஃபைவ் எல் எப்படின்னு சொல்லிச்சுன்னா லிதியம் பேட்டரிக்குரிய மாடல். அது ஃபாஸ்ட் சார்ஜிங், நாலு ஹவர்ஸ்ல சார்ஜ் ஆகும். அதே மாதிரி ஜோய் கூல் வந்து பட்ஜெட் குறைவு, ரெண்டு ரெண்டு நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தானே, இன்னும் நாலு லட்சம் ரூபாய் விட குறைவு தானே. அப்ப அதையும் கணக்குல எடுத்திருக்காங்க. இதை விட குறைய முறையில கிடைக்கலாம்னு சொல்லி கஸ்டமர் ஃபீட்பேக் எடுத்துக்கொண்டு அதோட ஓட சார்ஜ் ஆகும், குறைஞ்ச டைம்ல சார்ஜ் ஆகணும்னு சொல்லி கஸ்டமர் ரிக்வெஸ்ட் எடுத்துக்கொண்டா இந்த ரெண்டு மாடலும் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காங்க. அது வார கிழமையில இருந்து விற்பனைக்கு போகுது. ஆனா டி ஃபைவ் வந்து பேட்டரி கெப்பாசிட்டி கூட ஆயிரத்தி இருநூறு வோல்டேஜ். அப்ப அது ஒரு கால் சார்ஜ் போட்டா தொண்ணூறு கிலோமீட்டர் ஓட போகுது, ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலையும் ஓட போகுது. அந்த பேட்டரி கெப்பாசிட்டி கூடுறபடியாலுக்கு பிக்கப்பும் கூட போகுது, லோட்டு இருக்கிற தன்மையும் கூட போகுது.
ஆனால் நார்மலாக ஃபுல் சார்ஜ் போட்டாங்க யாழ்ப்பாணம் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
போகலாம். ஆஹ் எந்த ஒரு மாடலுமே யாழ்ப்பாணம் சார்ஜ் போட்டா போகலாம். திருப்பி ரிட்டர்ன் வாரத்துக்கு சார்ஜ் ஒன்று போட வேண்டியது வரும்.
போகலாம், வாரத்துக்கு திருப்பி இல்ல, இந்த எலக்ட்ரிக் பைக் எடுக்கிறதால வந்து பிரச்சனைகள் இருக்கு.
வாரத்துக்கு திருப்பி ம்
சார்ஜ் போட்டு பாய்க்கிறது இப்போ தொல்லை என்று நினைக்கிறேன் நம்முடைய.
இல்ல நார்மலா அப்படித்தான் எல்லாருமே பேட்டரி பைக் என்ன சொல்லி சொல்லி அவ்வளவு மேலுமா அறிவு இருக்காது. இவ்வளவு காலம் இப்படி மாடல் வந்து சில பேர் எல்லாம் பழைய காலத்துல பைக் எடுத்த பைக்குகள் இப்ப வீட்டுல வச்சு சாலை மூடி கட்டினபடி இருக்கு, பேட்டரி மாத்த இல்லாம. ஆனா அந்த பிரச்சனை இதுக்கு வராதுன்னு சொல்லி சொன்னால் ஸ்ரீலங்கால கிட்டத்தட்ட இவ்வளவு காலங்காலமா செஞ்சு வந்த அபான்ஸ் ஓட்ட தானே செய்ய செஞ்சு வந்துருக்காங்க டீலர்ஷிப். அதோட பேட்டரி ரீப்ளேஸ்மெண்ட்ல இருந்து ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து சர்வீஸ் இருந்து எல்லாமே அவங்கள்ட்ட ரெகுலரா எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இது ஹேண்டில் பண்றது சரியான ஈஸி. பாத்தீங்கன்னு சொல்லிங்கன்னா ஹேண்டில் பண்றது சரியான ஈஸி. பழமையா நீங்க இவ்வளவு காலம் யூஸ் பண்ண பைக் முதலுக்கு ஏற்ற மாதிரி தான் இடது பக்கம் அடிச்சிருக்காங்க. சிக்னல் இருக்க போது, ஹெட்லைட் இருக்க போது, ஹோன் இருக்க போது. நார்மலா ஒன் பண்றீங்க, ஒன் சுவிட்ச் எல்லாம் சேம் தான். ஒன் பண்றீங்க, இதுல வல வலது பக்கம் மட்டும்தான் புதுசா சில விஷயங்கள் பார்க்க போறீங்க. இதுல வந்து இப்ப ஒன் பண்ணினா உடனே பைக் ஓடக்கூடிய மாதிரி இருக்காது. அது பாதுகாப்பு இல்லை தானே. ஒன் பண்ண உடனே ஆக்சிடென்ட் முடிக்க நீங்க ரெடியா இருக்க மாட்டீங்க, ஓடும். இப்போ ஒன் பண்ணிக்கல பார்க்கிங்ல இருக்கும். பார்க்கிங்ல இருக்க பைக் ஸ்டார்ட் பண்ணி ஓடக்கூடிய மாதிரி இருக்காது. அந்த பார்க்கிங்கை ரிலீஸ் பண்ற டைம் தான் ரெடி என்று விடும். இந்த ரெடி எல்லா மாடலுக்கும் மாதிரி இருக்கும். அதுலயும் சுவிட்ச் ஒன் சுவிட்ச் டூன்னு சொல்லி இருக்குது. வேகத்தை கூட்டி குறையக்கூடிய மாதிரி இருக்கு. நார்மலா ஷோரூம்ல இருந்து பைக் எடுத்துக்கொண்டு நீங்க வீட்டை போய் சேர்றதுக்கு இடையில இது உங்களுக்கு பழக்கப்பட்டுரும்.
வேற என்ன ஸ்பெஷல்?
இப்ப என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலப்பகுதிக்கு பிறகு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் வாகனம் இறக்குமதி பழையபடி ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கு. ஆனால் அப்ப இருந்த விலையில விட சரியான மாதிரி டபுள் மடங்கா இருக்குது வாகனத்தின் விலைகள். அப்ப இந்த யாரியா பொறுத்த வகையில வந்து நார்மலா பாருங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இருந்து ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் தான் இந்த விலைகள் இருக்க போகுது. அப்ப நார்மலா ஒரு பெட்ரோல் பைக் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஸ்ரீலங்கால உங்களுக்கு தெரியும் என்னென்ன விலையில போகுதுன்னு சொல்லி சொல்லி. இப்ப அந்த இவ்வளவு காலம் வாகனம் இறக்குமதி இல்லாத டைம்ல ஒரு வாகனம் பண்ணணும்னு எடுக்கணும்னு சொல்லி கனவோட ஒரு சின்ன நார்மலா பெரிய அளவு வருமானம் இல்லாத புது வாகனமா எடுக்கணும்னு சொல்லி கனவு இருக்க நிறைய பேருக்கு வந்து இந்த விலையில வந்து பெரிய ஏமாற்றமா இருக்க போகுது. நார்மலாவே ஒரு குறைஞ்சது மூணு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்டோட தான் லீசிங் வசதி கூட போக போறாங்க. ஆனால் இங்க கிட்டத்தட்ட ஒரு எண்பதினாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் ஒன்று இருபது அந்த கட்டத்திலே டவுன் பேமெண்ட் எடுத்துக்கொண்டு ஒரு புது பைக்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுதான் இந்த யாடியான மெயின் சக்சஸ் காரணம். பட்ஜெட் விலைகளுக்கு இருக்குது. இந்த யாடியா சிட்டி மோட்டார்ஸ் கிளிநொச்சி வந்து கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ணி ஒன் இயர் கம்ப்ளீட். இந்த ஒன் இயர் காலப்பகுதியில் கம்ப்ளைண்ட் வருது. எப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு சார்ஜ் போட்டா ஒரு ரேஞ்ச் குறையுன்னு சொல்றாங்க. சேம் டைம் வந்து சொல்றாங்க ஆஹ் ஓடுற வேகம் சார்ஜ் குறைய ஓடுற வேகங்கள் குறையுன்னு சொல்றாங்க. அப்ப அது வந்து எப்படின்னா முதலாவது சர்வீஸ் காலப்பகுதியில இருக்கும். எங்கட முதலாவது பைக் வேண்டில இருந்து இரண்டு மாதம் அல்லது எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு முதலாவது சர்வீஸ் இலவசம் தான், ஃப்ரீயா. ஆஹ் சொன்ன சொல்லப்பட்ட எந்த ஒரு டீலர் சர்வீஸ் டீலர்லையுமே போய் சர்வீஸ் போட கொடுக்க மாதிரி இருக்கும். அந்த முதலாவது சர்வீஸுக்கு பிறகு பைக் சரியா ஃபங்க்ஷன் ஆகும். நம்மளா பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் பைக்கை கஸ்டமர் கொண்டு போன அப்புறம் நாங்கள் அப்படியே விட போறோம் இல்லை தானே. விற்பனைக்கு பின்னான சர்வீஸ் வந்து சரியான ஸ்ட்ரிக்டா பாக்குறாங்க எங்களோட கம்பெனியால. அந்த வேலை எங்கள்கிட்ட இருக்குது. கஸ்டமர்கிட்ட கம்ப்ளைண்டா இருக்கட்டும், பைக்கை வேண்டி கொண்டு போனா பிறகு கஸ்டமர் சொல்ற ஃபீட்பேக் நல்லதோ சரியானதோ பிழையானதோ எல்லாமே நாங்கள் நோட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை நாங்கள் மந்த்லி சம்ரைஸ் பண்ணி அனுப்புவோம் எங்களோட ஹெட் ஆஃபீஸுக்கு. அவங்க அவங்களும் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி கொள்வாங்க. நாங்களும் கஸ்டமருக்கு பைக்கை கொடுக்க மாட்டோம், ரெண்டு மாதத்துக்கு நாங்கள் கால் பண்றோம் ஃப்ரீ சர்வீஸுக்கு. அவங்களால சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா கால் பண்றோம், ஒன் இயருக்கு பிறகு நாங்கள் கால் பண்றோம். இது வரைக்கும் அந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே எங்களோட ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸ் எக்ஸிகூட்டிவால போயிட்டு சோர்ட் சோர்ட் அவுட் பண்ணி தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம் இவ்வளவு காலம். இப்போ இந்த காலத்துல வந்து எல்லா கஸ்டமருமே சரியான அறிவோடு தான் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் சொல்ற வார்த்தையில நம்பி மட்டுமே நாங்கள் பைக் எடுக்க போறது இல்லை. இந்த ஷோரூம் ஆரம்பிச்சு ஒன் இயர் காலப்பகுதியில எங்கள்கிட்ட பைக் எடுத்த ஒரு கஸ்டமர் தான் இன்னொரு கஸ்டமர் அறிமுகப்படுத்துனாங்க எங்களுக்கு. நிறைய பேர் அப்படி ஒரு ஆள் ரெண்டு பேர் நிறைய பேர் நாங்கள் சேல் பண்றது அப்படித்தான். எங்கள்கிட்ட பைக் எடுத்த ஒரு கஸ்டமர் இன்னொரு ஆளுக்கு போய் ரெக்கமெண்ட் பண்றாங்க, நல்லது போடுங்கன்னு சொல்லி அவங்களே கூட்டிட்டு வந்து அவங்களே லீஸோ ரெடி கேஸோ அவங்களே ஒழுங்குபடுத்தி கொடு கொடுக்கக்கூடிய மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க எங்களுக்கு. அதுதான் எங்களோட மெயின் சக்சஸ். அதால எங்களை தொடர்ந்து இந்த பைக் பிசினஸை செஞ்சு கொண்டு கூடிய பேர் இருக்கு. கஸ்டமர் வந்து இப்ப எங்களோட வாய் வார்த்தையை மட்டுமே நம்பி இல்லாமலுக்கு நிறைய இடங்களே போறாங்க, நிறைய பைக்ல விசாரிக்கிறாங்க, யூடியூப்ல பார்க்கலாம். எங்களோட நான் சொன்ன எல்லா தகவலுமே யூடியூப்ல இன்டர்நெட்ல சர்ச் யார் யாருன்னு சர்ச் பண்ணி பார்த்தா அவ்வளவு விஷயங்களும் வரப்போகுது. விக்கிபீடியால வரப்போகுது, அவ்வளவு சர்ச் இன்ஜின் எதுலையுமே நீங்க சர்ச் பண்ணி பார்த்தா வரப்போகுது. அப்ப அதுல அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்குமே இடம் இல்லை. தொடர்ந்து பிசினஸ் செய்வோம், கஸ்டமர்ஸ் எங்களை தேடி வருவாங்க. அந்த நம்பிக்கையில நாங்கள் இந்த பிசினஸ் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கோம்.
சரி, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி. வாங்க.